ஊத்துக்குளி பேரூராட்சிக்குட்பட்ட பகுதியில் ரேஷன் கடைகளில் தரமில்லாத அரிசி விநியோகிக்கப்படுவதாக தொடர்ந்து மக்கள் புகார் அளித்து வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி பேரூராட்சி ராக்கியாபாளையம் 2 நியாய விலைக் கடையில் விலையில்லா அரிசி நேற்று விநியோகம் செய்யப்பட்டது. இந்த அரிசி மிகவும் தரமற்றதாகவும் கருப்பு நிறத்திலும் அசுத்தமாகவும் இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து ஊத்துக்குளி ரயில்வே காலனி மக்கள் தெரிவிக்கையில், இந்த பகுதியில் நாங்கள் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறோம். பேரிடர் நேரத்தில் பொது விநியோகத்தை நம்பித்தான் பல குடும்பங்கள் உள்ளது. தற்போது எந்தவித வருவாயும் இன்றி வசிக்கும் ஏழை மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும் ரேஷன் கடைகள் விநியோகம்தான் அரிசியின் தரத்தை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு மாவட்ட நிர்வாகத்திற்கும் அரசிற்கும் மட்டுமே உண்டு. ஆனால் இந்த அரிசியை வாங்கி உணவு சமைத்து சாப்பிட முடியவில்லை என்றனர். மேலும் கடந்த கொரோனா ஊரடங்கில் அரசு நியாய விலைக் கடையில் அனைத்து பொருட்களும் இலவசமாக வழங்கப்பட்டது. தற்போது வருமானமின்றி தவிக்கும் எங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்கு அனைத்து பொருட்களும் இலவசமாகவும் தரமாகவும் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் தெரிவிக்கையில், ரேஷன் கடைகளில் கேள்வி கேட்டால் இந்த அரிசிதான் வந்துள்ளது என்று அலட்சியமாக பதில் தருகிறார்கள். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு கடையில் வழங்கப்பட்ட தரமற்ற அரிசியை திரும்பப் பெற்று நல்ல அரிசியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தனர்.
ஊத்துக்குளி ஆரசுங்க. என் பேர் ரேவதிங்க. எங்கள் குழந்த குஞ்சியெல்லாம் வச்சுட்டு நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோங்க. சாப்பாட்டுக்கு இல்லாமல் அரிசி ரேஷன் கடையில் போட்டாங்க. ஆனால் அந்த அரிசி வந்து சாப்பாடாக்கி சாப்பிட முடியாமல் ரொம்ப கருப்பரிசி மஞ்சள் கலராக இருக்குங்க அரிசி. அந்த அரிசி வந்து சாப்பிடவே முடியாதுங்க. ஆனால் இந்த கொரோனா டயத்தில் போன தடவை வந்து சும்மா தான் எல்லாமே பருப்பு, சர்க்கரை, ஆயில் எல்லாமே சும்மா ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த ட்ரிப்பு வந்து எல்லாத்துக்குமே காசு வாங்கிட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. அது கேட்காட்டிக்கே என்னன்ட்டாங்க, இந்த ட்ரிப்பு எல்லாம் தான் காசு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரிசி வந்து போடுற அரிசி சாப்பிட முடியாதுங்க. அதனால் கொரோனா முடிகிற வரைக்குமாவது எங்களுக்கு ஏதோ ஃப்ரீயாக எல்லாமே இலவசமாக கொடுக்க சொல்லி கேட்டுக்கிறேங்க. அம்மா, அது கொஞ்சம் நல்ல அரிசியாக கொரோனா முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நல்ல அரிசியாக போடுங்க. எங்கள் குழந்தையெல்லாம் கொஞ்சம் சாப்பிட முடியாமல் எல்லாம் தவிக்கிறோங்க குழந்தையில வச்சுட்டு. எங்களுக்கு வீட்டிலலாம் சுத்தமாக ஆக்கி சாப்பிட்றதுக்கு அரிசியே இல்லைங்க.
என் பேர் பாலமுரளி. நான் ஊத்துக்குளி ஆர்எஸ் இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தின் கிளை செயலாளராக இருக்கேன். நேற்றைய தினம் அதுக்கு முன்தினமும் ஊத்துக்குளி ஆர்எஸ் சாக்கியாபாளையம் நியாய விலைக் கடையின் 2ல் வழங்கப்பட்ட அரிசியானது ரொம்ப தரம் குறைவாக இருந்ததாக சொல்லி ஊத்துக்குளி ஆர்எஸ்ல வாழக்கூடிய ரயில்வே காலனி மக்கள் வந்து புகார் தெரிவித்தாங்க. அதையொட்டி இதை விசாரிக்கிற வகையில் வந்து அந்த நியாய விலைக் கடைக்கு நாங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய அரிசி சாம்பிள்களை வாங்கிட்டு, ராக்கியாபாளையம் நியாய விலைக் கடையின் 1ல் இருக்கக்கூடிய அரிசி சாம்பிளையும் வாங்கிட்டு வட்ட வழங்கல் அலுவலரை வந்து தாலுக்கா ஆஃபீஸில் போய் சந்தித்து அவங்கக்கிட்ட இந்த சாம்பிளை காமிச்சு நம்ம வந்து முறையிட்டோம். இந்த அரிசி வந்து ஒரு மனிதனால் சாப்பிடவே முடியாத தரத்துக்கு தான் இந்த அரிசி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இதை தெரிவித்த பட்சத்தில் நேற்றைய தினம் மட்டும் இல்லை, சமீபமாக மட்டும் இல்லை, கடந்த 2-3 மாதங்களாக ஊத்துக்குளி வட்டாரத்தில், திருப்பூர் மாவட்டத்தில் பல நியாய விலை கடைகளில் இதே தரமான அரிசி தான் வந்து இவங்க விநியோகிச்சுட்ருக்காங்க. இதை வந்து நாம் மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட வழங்கல் அலுவலருக்கும் டிஎன்எஸ்சிசியோட மேலாளருக்கும் வந்து நாம் இதை வந்து இந்த புகாரை தெரியப்படுத்தோம். அவங்க கூறுறது என்னென்னா, எங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மண்டல அளவிலான மாநில அளவிலான அதிகாரிகள் நாங்கள் அரசு நிர்ணயித்த தரத்தில் இந்த அரிசி இருக்குது, அதனால் இதை விநியோகிச்சு தான் ஆகணும், இதை மாற்றி தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கட்டமாக தொடர்ந்து மன்றாடியதின் விளைவாக முதல் கட்டமாக நாளைய தினம் வந்து இந்த ரயில்வே காலனி மக்களுக்கு அரிசியை மாற்றி தரணும்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னொரு கோரிக்கை என்னென்னா, இங்கே மட்டும் இல்லை, ஊத்துக்குளி ஆர்எஸில் மட்டும் இல்லை, ஊத்துக்குளி வட்டம் முழுக்க மாவட்டம் முழுக்க வழங்கக்கூடிய அரிசியோட தரமானது இப்படி தான் இருக்குது. இதை வந்து தமிழக அரசு கவனத்தில் கொண்டு மக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு அரிசியை, பருப்பை நியாய விலை கடைகளில் முறையாக மேற்பார்வையிட்டு வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் மக்கள் படும் இன்னல்களை பார்த்தாவது இந்த அரசாங்கமானது அனைத்து மக்களுக்கும் ஒரு தரமான அரிசியை வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.